எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் வி விஜயலட்சுமி.
நீங்கள் இந்த விஷயத்தை ஷேரே பண்ணலாம், தப்பு இல்லை.
நான் வந்துட்டு இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் 4ல வந்து கிளியர் பண்ணி தட்டச்சரா பணிபுரிஞ்சிட்டு இருக்கிறேன் வணிக வரித்துறையில, கோவை மாவட்டத்திலேயே தான். நான் வந்துட்டு என் தம்பி தான் வந்து ஃபர்ஸ்ட் எங்க தலைமுறையில வந்து ஃபர்ஸ்ட் அரசு பணியில செலக்ட் ஆனவர் அவரு. அவரோட கைடன்ஸ்ல தான் நான் வந்து இங்க வந்தேன். அதுக்கப்புறம் எங்க வீட்டுல எல்லாருமே கூலி பேஸ்டு ஒர்க்கு தான். இங்க வந்துட்டு நான் எப்படி வந்தேன் அப்படின்னா, நம்ம ஏதோ கல்யாணம் ஆயிடுச்சு நம்ம இருக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி இல்லாம எதையாவது பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப என்ன கண்டுபிடிக்கணும், நம்ம எந்த மாதிரி முன்னாடி வரணும் அப்படிங்கிறது வந்து நம்மளுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி இருப்போம். அப்ப வந்து ஏதாவது ஒரு விதத்துல நம்ம நம்மளை முன்னேற்றிக்கணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும். ஆனா அதை கண்டுபிடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு சான்ஸ் நம்மளுக்கு கிடைக்கும். அப்படி கிடைச்சதுதான் வந்து எனக்கு எப்படின்னா, என் தம்பி தான் சொன்னாப்படி. நான் வந்து அவங்க வந்து நான் படிச்சுட்டு இருக்கிறப்பயே அவங்க ஜாப் போயிட்டு இருந்தாங்க. அதாவது வந்து ஒரு ப்ரைவேட்டா போயிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் அவங்க படிச்சு அவங்க செலக்ட் ஆன விட்டு எனக்கு சொன்னாங்க, எப்படின்னா இதை நீ பண்ணு, நான் வந்து உனக்கு சப்போர்ட்டிவா இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. சரின்னு சொல்லி நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் இங்க ப்ரிலிமினரி எல்லாமே நான் வீட்லயே பண்ணிட்டேன். மெயின்ஸுக்கு வந்துட்டு கிளாஸ் போகலாம் அப்படிங்கும்போது தம்பி வந்து இங்க ஈரோடு சத்யா அகாடமியில தான் பண்ண. அப்படி அவங்க தான் எனக்கு இங்க இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. நான் வந்தேன். அதுக்கப்புறம் வந்த உடனே ஃபர்ஸ்ட் சார் வந்ததையுமே ஒரு டெஸ்ட் வச்சாரு. ஓப்பன் டெஸ்ட்டுங்கிற மாதிரி வச்சாரு. எதுவுமே தெரியாது, வந்து எழுதணும். 30 மார்க்ஸ் தான் வாங்கினேன். அதாவது வந்து என்ன என்ன தெரியுமோ அதை எழுதுங்க அப்படின்னு சொன்னாரு. ஒரு 30 மார்க்ஸ் தான் வாங்கினேன். அதுக்கப்புறம் என்னடா இது எதுவுமே புரியலையே, நம்ம வெறும் 30 தான் வாங்கியிருக்கிறோம், நம்ம பண்ணுவோமா பண்ண மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா குரூப் 4க்கு நான் அப்ப அப்ளை பண்ணியிருந்தேன். சரி நம்ம எதையாவது ஒண்ணு பண்ணணும், இது வந்து இன்னும் ப்ராசஸ் இருக்கு, மெயின்ஸ் இருக்கு, இன்டர்வியூ இருக்கு அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஆனா குரூப் 4ங்கிறது ஏதாவது ஒரு ஜாப் நம்மளுக்கு வேணும். ஸோ அதுல கான்சென்ட்ரேட்டடா உட்காந்து பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி அந்த குரூப் 4 வந்து ஃபுல் ஃபிளெஜ்டா பண்ண ஆரம்பிச்சேன். வீக்லி 5 டேஸ் இங்க லீவு, 2 டேஸ் கிளாஸ் இருக்கு, வீக்கெண்ட் கிளாஸ். அந்த 4 டேஸ் நான் குரூப் 4க்கு தான் ப்ரிப்பேர் பண்ணுவேன். அந்த 2 டேஸ் மட்டும் இங்க கிளாஸ் வரக்கு அந்த வெள்ளிக்கிழமை மட்டும் உட்காந்து இந்த வாரத்தோட டெஸ்ட் என்ன அப்படிங்கறத எடுத்து வச்சு ப்ரிப்பேர் பண்ணிட்டு அந்த 1 டேல தான் வந்து எழுதுவேன். அப்படி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா தான் இன்க்ரீஸ் ஆச்சு. ஒரு 40, ஒரு 45, ஒரு 50 அந்த ரேஞ்சில் தான் ஆச்சு. ஆனா நான் வந்து என்னோட ஃபுல் கான்சென்ட்ரேட்டடா குரூப் 4 தான் பண்ணேன். குரூப் 4 என்னோட ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட் வித் 161 மார்க்ஸ்ல நான் வந்துட்டு ஓன் டிஸ்ட்ரிக்ட்ல டைப்பிஸ்டா போயிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா சரி ஒண்ணு முடிச்சுட்டோம், சக்சஸ்ஃபுல்லா வந்துட்டோம். ஆனா கையில எடுத்துக்கிட்ட வேலை இன்னொன்னு பெண்டிங் இருக்கு, அதை நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்து செகண்ட் பேட்ச் போட்டாரு. அந்த குரூப் 4 முடிச்ச உடனே ஃபர்ஸ்ட் பேட்ச் போயிடுச்சு. ஃபர்ஸ்ட் பேட்ச்ல பெருசா என்னால எந்த ஒரு முன்னேற்றமும் இல்லை. ஏதோ படிச்சோம், வந்தோம், எழுதணும். ஏன்னா நம்ம படிக்கிறதே இல்லையே, நம்ம குரூப் 4 படிக்கிறோம், வர்றோம், எழுதுறோம், போறோங்கிற மாதிரி இருந்துச்சு. செகண்ட் பேட்ச்ல உட்காந்து இதுதான் ஃபுல் ஃபிளெஜ்டா, அப்ப எடுத்துக்கிட்ட ஒர்க்கை நம்ம முடிச்சிடணும் அப்படின்ட்டு அதுல வந்து உட்காந்து என்ன பண்ணேன் அப்படின்னா, அப்பதான் வந்து சிலபஸ்னா என்ன, இது எது எதுல கவர் ஆகுது, சாரோட கொஸ்டின்ஸ் எப்படி இருக்கு, அதை வந்து மைனூட்டா வாட்ச் பண்ணி அவர் கேட்டாரு அப்படின்னா ஓப்பன் ஹண்டடா நிறைய கேட்பாரு. அப்ப அதுக்கெல்லாம் நம்ம எப்படி நம்ம ரெடி ஆகணும். சார் எப்பயுமே என்ன சொல்லுவாருன்னா, ஒரு கொஸ்டின் வந்துச்சு அப்படின்னா 4 பாயிண்ட்ஸ் நம்ம கிட்ட ஆட்டோமேட்டிக்கா வரணும், கொஸ்டினை பார்த்த உடனே வரணும் உங்களுக்கு. அப்படி வந்து அவரே கிளாஸ்ல சொல்லுவாரு. பெருசா என்ன ஒரு G20 நடக்குது அப்படின்னா என்னத்தை பேசியிருப்பாங்க, ஒரு 4 விஷயம் பேசியிருப்பாங்க. அந்த 4 விஷயம் அவங்க பேசவே இல்லைன்னு ப்ரூவ் பண்ண முடியாத மாதிரி நம்ம எழுதணும், ஏதாவது ஒரு 4 பாயிண்ட் எழுதணும். இதை பத்தி கண்டிப்பா பேசியிருப்பாரா, இதை பத்தி கண்டிப்பா பேசியிருப்பாரான்னு ஒரு 4 பாயிண்ட் கொடுப்பாரு. ஸோ அவரோட வைப்பை நான் கேட்ச் பண்ணேன். அப்ப கேட்ச் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா, அதுக்கப்புறம் நம்மளுக்கு அந்த எப்படி போறது அப்படிங்கிற ஒரு வே தெரியுது. அதுக்கப்புறம் உட்கார்ந்து அதை அப்படியே ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிச்சு ஒவ்வொரு டெஸ்ட்லயும் அப்படியே இன்க்ரீஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. அப்ப வந்து இன்னொன்னு என்னன்னா, நம்மளுக்கு அந்த சார் எப்படின்னா ஃபர்ஸ்ட் எல்லாமே வந்துட்டு ஃபர்ஸ்ட் பேட்ச் டெஸ்ட்ல வந்துட்டு ஃபுல்லா ஒருத்தர்கிட்டயே கொடுப்பாரு நம்மளோட பேப்பரை. அப்பதான் வந்து அவங்க எப்படி அப்படிங்கிறத மார்க் வந்து வந்துட்டே இருக்கும். அப்ப வந்து நெக்ஸ்ட் என்ன பண்ணாருன்னா சஃபில் பண்ணி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாரு. இப்போ ஒருத்தர் திருத்துவாரு, அடுத்த பேட்ச்க்கு இன்னொருத்தர் திருத்துவாரு. ஸோ நம்ம பேப்பர் வந்து அந்த திருத்துறவங்களோட வைப்பை நம்ம பிடிச்சிடக்கூடாது. ஓ இவங்க இப்படி எழுதுனா மார்க் போட்டுருவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எழுதிட முடியாது. யார்கிட்ட வேணாலும் போகும். அப்ப அந்த பேப்பர் யார்கிட்ட போனாலும் அவங்க வந்து கமெண்ட்ஸா வந்து நிறைய எழுதுவாங்க. நம்ம எழுதின ஆன்சர் போக அவங்க வந்து நீங்க இன்னமும் இந்த பாயிண்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணுங்க, இதை பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க பாயிண்ட்ஸ் ஆட் பண்ணுவாங்க. அப்ப அந்த பாயிண்ட்ஸையும் நம்ம பார்க்கணும். அப்புறம் முடிச்சு விட்டு ஒரு ஆன்சர் ஷீட் ஆன்சர் கீ கொடுப்பாரு, அதையும் வாங்கி பார்ப்போம். அப்ப இவ்வளவு நம்ம மிஸ் பண்றோமா, இதை நம்ம எங்கிருந்து எடுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி இன்னமும் மெருகேற்ற முடிஞ்சிச்சு. அப்படியே பண்ணி பண்ணி கடைசி ஆக ஆக அந்த ஃபர்ஸ்ட் பேட்ச்ல 300 மார்க்ஸுக்கு அட்டன் பண்றதுங்கிறதே கஷ்டமா இருக்கும். செகண்ட் பேட்ச் டெஸ்ட் போடும்போது என்னாச்சுன்னா ஒரு 2 to 4 3 test இல்ல 4 டெஸ்ட்டுக்கு எல்லாமே பண்ண முடியல. அப்பதான் ஒரு 200 அபோவே அப்பதான் டச் பண்ண முடிஞ்சுச்சு. அதுக்கப்புறம் மறுபடியும் மறுபடியும் அப்படியே எழுத எழுத ஒரு 2-3 டெஸ்ட்ல ஒரு 270 வந்தோம். அப்புறம் வந்து 300 பேப்பர் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுச்சு. அந்த 300 பேப்பர் கம்ப்ளீட் பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா நம்ம மார்க்ஸ் ஆட்டோமேட்டிக்கலி 140 எபோவ் போகுது. ஸோ அப்போ நம்ம பேப்பர் கம்ப்ளீட் பண்ணாலே நம்ம வந்து ஏதோ பண்றோம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அப்ப அந்த பேப்பர் கம்ப்ளீட் பண்ணும்போது என்னன்னா டயக்ராம்ஸ் கொடுக்கணும். அதே மாதிரி நம்ம பேப்பர் இன்னொரு பேப்பரை விட யூனிக்கா இருக்கணும், அதுதான் மெயின். அப்ப அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கறத நம்ம எடுக்கிறோம். ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு எஃபர்ட்டையும் நம்மளே போடணும். இன்னொன்னு என்னன்னா, நம்ம இங்க வந்து உட்கார்ந்துட்டீங்கன்னாலே உங்களோட பாதையை நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க. வந்து போறதுக்கு உண்டான எங்க போய் சேரணும் அப்படிங்கறத கண்டுபிடிச்சதுனாலதான் இங்க வந்து உட்காந்துருக்கீங்க. இந்த இடத்த விட்டு வெளியே போகும்போது சக்சஸ்ஃபுல் கேண்டிடேட்டா தான் நீங்க வெளியே போகணும். மற்றபடி வந்தோம் ஏதோ பண்ண ஒரு நடுவுல எனக்கு வரல, நான் வெளியே வந்தேன், நான் வேற பண்றேன், அந்த மாதிரி டிவியேட் ஆகி போகவே கூடாது. ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல போடுறவங்களும் இருக்கிறாங்க, அதே கண்டினியூஸா பண்ணி போடுறவங்களும் இருக்கிறாங்க. ஆனா கை மட்டும் விட்டுறாதீங்க. படிக்கிறத உண்மையா படிங்க, நேர்மையா படிங்க, கவனமா படிங்க. கண்டிப்பா எல்லாத்துக்கும் சக்சஸ்ஃபுல் இருக்கு. என்ன நம்மளுக்கு யார் வந்து சொல்லி கொடுப்பாங்க, நம்மளுக்கு தெரியலையே அப்படிலாம் எடுக்காதீங்க. எல்லா இடத்துலயும் என்ன டவுட்ஸா இருந்தாலும் உங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறாங்க, அவங்க கிட்ட கேளுங்க, சத்யா சார்கிட்ட கேளுங்க, நீட்டா கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. ஸோ எதுக்குமே பயப்படாம உங்களோட பயம் எதுவா இருந்தாலும் ஷேர் பண்ணுங்க. அவங்க ஃபேமிலி சப்போர்ட் இல்லை அப்படி இப்படின்னு எதையுமே மைண்ட்ல போட்டுக்காம நம்ம இங்க உட்காந்துருக்கோம் அப்படின்னா நம்ம தான் வந்து வந்து உட்காந்துருக்கோம். நம்மளுக்காண்டி மத்தவங்க டெஸ்ட் எழுத முடியாது, மத்தவங்க எக்ஸாம் எழுத முடியாது, மத்தவங்க போய் இன்டர்வியூ அட்டன் பண்ண முடியாது. ஸோ எந்த ஒரு விஷயத்தையும் அடுத்தவங்க மேல போஸ்ட் பண்ணாம உங்களோட ஒர்க் என்ன, ஏன் வந்து உட்காந்துருக்கீங்க, இன்னைக்கு டெஸ்ட் என்ன, இந்த டெஸ்ட்டுக்கு நீங்க என்ன பண்ண போறீங்க, உங்களுக்கு எது வருது எது வரல, இதை பத்தி மட்டும் உங்களை பத்தி மட்டுமே யோசிங்க. எனக்கு இது இப்படி போடல, இவங்களை விட இவங்களுக்கு அரை மார்க் எக்ஸ்ட்ரா போட்டிருக்காங்க, அதெல்லாம் வேண்டாம். நம்ம பேப்பர்ல ஏன் அந்த அரை மார்க் வரல, நம்ம கிட்ட என்ன மிஸ்டேக் இருக்கு, அந்த மாதிரி பாருங்க, பண்ணுங்க. எல்லாருக்கும் ஆல்.